Hi everyone, நான் மோனிஷா. இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஆல்கஹால்ஸ், ஃபீனால்ஸ், ஈத்தர் சாப்டர்ல ஈத்தர் பார்ட்ல இருக்கிற எல்லா ரியாக்ஷன்ஸும் பார்க்க போறோம். Preparation Properties லாம் பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட Preparation of ethers. Okay, நமக்கு ரெண்டே ரெண்டு மெத்தட் தான் இருக்கு. ஒன்னு வந்துட்டு dehydration of alcohols, dehydration of alcohols. இன்னொன்று வந்துட்டு என்ன அப்படின்னா வில்லியம்சன் சிந்தசிஸ். ஓகே, ஸோ இந்த ரெண்டு மெத்தட் தான் நம்மள்ட்ட இருக்கு. டீஹைட்ரேஷன் ஆஃப் ஆல்கஹால் வந்துட்டு இன்னொரு இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க அப்படின்னா வந்துட்டு Properties ஆஃப் ஆல்கஹால்ஸ்ல பார்த்திருப்போம். ஓகே, ஸோ Properties ஆஃப் ஆல்கஹால்ஸ்ல வந்துட்டு ஆல்கஹால் அல்கீனா எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு பார்த்திருப்போம். இந்த இடத்துல வந்துட்டு அந்த ரியாக்ஷன் இல்லாம வேற ஒரு reaction, we are going to change the temperature condition and all. ஓகேவா, டெம்பரேச்சர் கண்டிஷன் மாத்தினா என்ன ஆகுது, நம்ம பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்துட்டு ஐ மீன் ரியாக்டன்ட் மாத்தினா என்ன ஆகுது அப்படின்னு பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு டீஹைட்ரேஷன் ஆஃப் ஆல்கஹால் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வில்லியம்சன் சிந்தசிஸ் பார்த்துக்கலாம். ஸோ டீஹைட்ரேஷன் ஆஃப் ஆல்கஹால் நம்மளோட ரியேஜென்ட் என்னன்னா ஆல்கஹால் தான். CH3 CH2 OH. இதுல வந்துட்டு ரெண்டு கண்டிஷன்ஸ் போட போறோம். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன வந்துட்டு H2SO4. நமக்கு வந்து புரோட்டோனேட்டிங் ஏஜென்ட்ஸ் தான் இருக்கணும். நம்ம H2SO4 use பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு H3PO4 use பண்ணிக்கலாம். H+ கொடுக்குற மாதிரி எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்கேயும் வந்துட்டு H2SO4 use பண்ண போறோம். டெம்பரேச்சர் இந்த இடத்துல 443 கெல்வின், பட் இந்த இடத்துல 413 கெல்வின் தான். ஓகேவா, ஸோ கம்மி டெம்பரேச்சர் யூஸ் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி டெம்பரேச்சர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா நம்மள்ட்ட இந்த ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ரிலீஸ் ஆயிடுது. So releasing as water and we will get CH2 double bond CH2. Okay, so இந்த ப்ராடக்ட் நமக்கு கிடைக்குது. இதுவே வந்துட்டு நம்ம H2SO4 தான் 413 கெல்வின்ல யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன ஆகும், H+ இது ரிலீஸ் பண்ணுமா? இந்த ஆக்சிஜன் என்ன பண்ணுது, இது H+ வாங்குது, acting as a Lewis base. Okay, Lewis base first act பண்ணுது. So we will get CH3 CH2 OH H plus. ஓகேவா, ஸோ இப்போ வந்துட்டு ஆக்சோனியம் அயானா கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்மளோட ரியேஜென்ட்ல ஐ மீன் ரியாக்டன்ட்ல வந்துட்டு இன்னொரு ஆல்கஹால் கண்டிப்பா இருக்கும். நமக்கு இந்த இடத்துல இன்கேஸ் இப்போ ஒன் ஈக்குவலன்ட் கொடுத்திருந்தாங்கன்னா ஒன்னே ஒன்று தான் இருக்குன்னு அர்த்தம். ஆனா அப்படி கொடுக்கல, நம்மள்ட்ட நிறைய இருக்கு நம்ம ரியாக்ஷன்ல. ஓகேவா, ஸோ அப்போ ஒன்னே ஒன்னு இப்படி கன்வெர்ட் ஆயிருக்கு. ஓகே, H+ வாங்கிட்டு இந்த மாதிரி கன்வெர்ட் ஆயிருக்கு. But so many are like this itself. Okay, அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஆக்சிஜன் லோன் பேர் இருக்குமா, இந்த இடத்துல லெவிஸ் பேஸ் ஆக்சிஜன் ஆக்ட் பண்ணிச்சு. இந்த இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா ஆக்ட் ஆஸ் அ நியூக்ளியோஃபைல். ஏன் இந்த கார்பனை போய் அட்டாக் பண்ணுது? ஏன்னா இந்த ஆக்சிஜன் கார்பன் தந்து எலக்ட்ரான் எல்லாம் வாங்கிரும். So this will become delta plus and this will become delta minus. Okay, so இந்த இடத்துல அட்டாக் பண்ணா பாண்ட் எக்ஸஸ் ஆயிட்டு நம்மளோட பாண்ட் ஒடிஞ்சிருது. எந்த பாண்டு? கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் நடுவுல இருக்கிற பாண்ட் வந்து பிரேக் ஆயிடுது. ஓகே, ஸோ அப்படி பிரேக் ஆனிச்சுன்னா என்ன ஆகும், நம்ம CH3 CH2 O வந்துட்டு எங்க, எந்த O, இந்த O வருது இப்போ. ஓகேவா? இந்த O release ஆயிடுச்சு as water it got released. Okay, so இந்த O வந்துருது with one hydrogen and positive charge. ஏன் நம்மளோட எலக்ட்ரானை வந்து கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ பாசிட்டிவ் சார்ஜ் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, நம்மளோட CH2 CH3 அட்டாச்சா இருக்கு. ஸோ இந்த ஆக்சிஜன் வந்துட்டு இப்போ பாசிட்டிவ் சார்ஜ் கேரி பண்ணுது. Electronegative atom carrying positive is unstable. So what will happen, this will take the electron from hydrogen and will become neutral one. ஓகேவா? ஸோ எப்படி கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா CH3 CH2 O CH2 CH3 இந்த மாதிரி கன்வெர்ட் ஆயிருது. So this is the ether. ஓகேவா? இதுதான் வந்துட்டு நம்மளோட ஈத்தர். ஸோ இந்த மெத்தட் தான் நமக்கு ஃபாலோ பண்ணிருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு என்ன சேஞ்ச், இதுக்கு இதுக்கு என்ன சேஞ்ச், ரெண்டுமே வந்து H2SO4 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். டெம்பரேச்சர் வந்துட்டு கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன ரீசன் என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா the degree of carbon is also important, degree of the alcohol is also important. ஓகேவா? நம்ம பிரைமரி யூஸ் பண்றோமா செகண்டரி யூஸ் பண்றோமான்றதும் வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. ஓகே, ஸோ இப்போ டெம்பரேச்சர் அதிகப்படுத்துறதுனால நம்மளோட H plus வெளியில போயிருது. ஓகே, ஸோ H plus வெளியில போனுச்சு அப்படின்னா we are getting the alkene. இந்த இடத்துல அது நடக்க மாட்டேங்குது. என்ன டெம்பரேச்சர்ல என்ன டிகிரியில என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ப்போம். ஓகே, ஸோ காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன டிகிரியில என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இதுவே இருக்கட்டும், இதுவே கண்டினியூ பண்ணலாம். Excuse me, CH3 CH2 OH2 plus CH3 CH2. Okay, so இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோடது பிரைமரி, நம்ம பிரைமரி ஆல்கஹால் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பிரைமரி ஆல்கஹாலில் என்ன நடக்குது அப்படின்னா பேக் சைடு அட்டாக் நடக்குது. This is following SN2 mechanism. Okay, so SN2 mechanism follow பண்ணுதுன்னா என்ன அர்த்தம், பின்னாடியா வந்து நம்மளோட ஆல்கஹால் குரூப் அட்டாக் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ பின்னாடியா வந்துட்டு ஆல்கஹால் குரூப் அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஃப்ரீயா இருக்கணும். அப்படி ஃப்ரீயா இருந்தால் தான் பண்ண முடியும். அப்போ நமக்கு பிரைமரியா தான் இருக்கணும். ஸோ பிரைமரியா இருந்து இந்த கண்டிஷன் பார்த்துக்கோங்க. பிரைமரியா இருந்து நம்ம 413 கெல்வின் யூஸ் பண்ணோம்னா we will get the ether as product. Okay, so 413 கெல்வினா இருந்து பிரைமரி ஆல்கஹாலா இருந்துச்சுன்னா we will get ether as product. அதுவே செகண்டரியோ இல்ல டெர்ஷரியோ இருந்தா என்ன ஆகும், this will follow SN1 mechanism. ஏன் SN1 mechanism follow பண்ணுச்சு அப்படின்னா கார்போகேட்டியான் ஃபார்ம் பண்ணலாம். Carbocation is more stable. So SN1ல இருந்து என்ன ஆகும் அப்படின்னா எலிமினேஷனுக்கு கன்வெர்ட் ஆயிரும். ஸோ செகண்டரி அண்ட் டெர்ஷரியா இருந்து 443 கெல்வின் யூஸ் பண்ணோம் அப்படின்னா SN1 போகும். ஏன்னா கார்போகேட்டியான் ஸ்டெபிலிட்டிக்காக, கார்போகேட்டியான் ரொம்ப ஸ்டேபிள் இல்லை. ஸோ அதுல இருந்து என்ன ஆகுது அப்படின்னா எலிமினேஷனுக்கு கன்வெர்ட் ஆயிருது. கன்வெர்ட் ஆகி we are getting the alkene as product. ஓகேவா? இதான் ரெண்டுத்துக்கும் difference. So if you are using the secondary or tertiary, higher degree higher temperature ரெண்டுமே அதிகம். ஹையர் டிகிரி ஹையர் டெம்பரேச்சர்ல யூஸ் பண்ணோம் அப்படின்னா we will get the alkene as product. Lower degree lower temperature அப்படின்னா வந்துட்டு we get ether as the product. ஓகேவா? ஸோ இதான் நம்மளோட டிஃபரன்ஸ். இதனால ஞாபகம் வச்சுட்டா போதும். ஓகேவா? So higher degree higher temperature அப்படின்னா alkene, lower degree lower temperature அப்படின்னா வந்துட்டு ஈத்தர். ஓகேவா? இதான் வந்து நம்மளோட கன்க்ளூஷன். நெக்ஸ்ட் வந்துட்டு வில்லியம்சன் சிந்தசிஸ் பார்க்கலாம். ஓகே, Next is Williamson synthesis. என்ன டிஃப்ரென்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் தான் வந்துட்டு நமக்கு ட்விஸ்ட் பண்ணி கேட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ண வைக்கிற பார்ட் இதெல்லாம். ஓகே, ஸோ என்னென்ன டிகிரியில் என்னென்ன ப்ராடக்ட் வருது, என்னென்ன டெம்பரேச்சரில் வருதுன்றது நமக்கு நல்லா தெரியணும். So next is Williamson synthesis. Okay, இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆல்கைல் ஹாலைட். ஆல்கைல் ஹாலைட் கூட வந்துட்டு RONA, என்னது இது? அல்காக்சைடு. ஓகேவா, சால்ட் அல்காக்சைடு. ஓகே, இது என்ன அப்படின்னா ஆல்கைல் ஹாலைட், இது சோடியம் அல்காக்சைடு. ஓகேவா, ஸோ இது என்னதான் நம்ம யூஸ் பண்ண போறோம். என்ன ஆகுது அப்படின்னா இது மைனஸ் இது பிளஸ்ஸா இருக்குமா? This will come and attack this R. ஏன் இந்த ஹாலஜன் எலக்ட்ரானை புல் பண்ணிட்டு இருக்கும். So X minus will go out. அப்போ என்ன ஆகுது? R O R. So ether நமக்கு ஃபார்ம் ஆயிருது. Very simple. Okay, so என்ன மெக்கானிசம் ஃபாலோ ஆகுது, என்ன SN1ஆ SN2ஆ எலிமினேஷனா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஸோ இதுவுமே என்ன ஃபாலோ பண்ண போகுது அப்படின்னா SN2 தான் ஃபாலோ பண்ண போகுது. இதுல இருக்கிற most of the reactions SN2ஆ தான் இருக்கும். ஓகே, ஸோ இங்க என்ன கண்டிஷன் அப்படின்னா நம்மளோட சோடியம் அல்காக்சைடு NaOR இருக்காங்கல்ல, பிரைமரியாவும் இருக்கலாம், செகண்டரியாவும் இருக்கலாம், டெர்ஷரியாவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலுமே reaction occurs. Okay, reaction occurs. இதுவே நம்மளோட ஆல்கைல் ஹாலைட் பிரைமரியா இருந்தா மட்டும்தான் நம்மளோட ROR கிடைக்கும், ஈத்தர் கிடைக்கும். பிரைமரியா இருந்தா தான் என்ன கிடைக்கும்? ROR கிடைக்கும். அப்படி இல்ல செகண்டரியா இருக்கு ஆர் டெர்ஷரியா இருக்கு அப்படின்னா we will get elimination product. Elimination product. ஓகேவா? ஸோ எலிமினேஷன் ப்ராடக்ட் கிடைக்குது அப்படின்னா we have no use, we have to produce the ether. Elimination நமக்கு வந்துட்டு தேவை கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், நம்மளோட ஆல்கைல் ஹாலைட் பிரைமரியா எடுத்துக்கணும். ஓகே, லோ சப்ஸ்டிடியூவெண்டா இருக்கணும் மெயினா. ஓகேவா, low substituted, low substituted. Okay, so low சப்ஸ்டிடியூட்டடா இருக்கணும். ரெண்டாவது வந்துட்டு நம்மளோட NaOR வந்துட்டு எப்படி வேணா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். அதை வச்சு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்படி ரியாக்ஷன் நடக்குதுன்னு பார்ப்போம். இதான் வந்துட்டு கண்டிஷன்ஸ். ஓகே, இந்த கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணா போதும். நம்ம வேற எப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரியாக்டன்ஸ் இருக்கு, என்ன ப்ராடக்ட்ஸ் வருது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, சைடில் எழுதிக்கலாம். ஸோ NaOR எப்படி இருக்கலாம், NaOR எப்படி இருக்கலாம்னா பிரைமரியாவும் இருக்கலாம், செகண்டரியாவும் இருக்கலாம், டெர்ஷரியாவும் இருக்கலாம். இது என்னவா இருந்தாலும் SN2 தான் நடக்கும். RX இருந்துச்சு அப்படின்னா பிரைமரியா இருந்தா மட்டும்தான் SN2 நடக்கும் and we will get ROR as product. இதுவே செகண்டரி ஆர் டெர்ஷரி இருந்துச்சு அப்படின்னா எலிமினேஷன் நடக்கும். ஓகேவா? நான் கார்போகேட்டியன் ஸ்டெபிலிட்டி எல்லாருமே தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் கார்போகேட்டியன்ன்ற வார்த்தை இங்க வருது அப்படின்னா நம்மளோட NaOR யாரு? NaOR is good Base as well as nucleophile. ஓகேவா? இந்த ரியாக்ஷன்ல SN2 ன்னு சொல்றப்போ நியூக்ளியோஃபைலா அது ஆக்ட் ஆகுது. ஆனா கார்போகேட்டியான் ஃபார்ம் ஆக போறது ஸ்டேபிளா இருந்தா அது பேஸா கூட ரியாக்ட் பண்ணும். சரியா? பேஸா கூட ஆக்ட் பண்ணும். ஓகே, ஸோ இப்போ ரெண்டு கண்டிஷனும் நம்மள்ட்ட இருக்கு. NaOR வந்துட்டு better base as well as better nucleophile. Okay, so என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு RX வந்து சிம்பிளா வச்சுக்கலாம். CH3Cl plus CH3ONA. ஓகேவா? ஸோ இப்படி வச்சுக்கலாம். செகண்ட் ஒன் CH3Cl தான், பட் இதை டெர்ஷரியா கன்வெர்ட் பண்ணா எப்படி இருக்கும்? Carbon methyl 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 ONA. Okay, so இது வந்து டெர்ஷரி ஆயிடுச்சு. இது பிரைமரி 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 டெர்ஷரி. இப்போ என்ன ப்ராடக்ட் கிடைக்குது? இதுவே இது செகண்டரி டெர்ஷரி ஆயிடுச்சுன்னா methyl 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 Cl plus CH3ONA. ஓகேவா? ஸோ இந்த மூணு கண்டிஷன்ஸ்ல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, இது சிம்பிள் தான், இது நமக்கு பிரச்சனை கிடையாது. இது பிரைமரியா இருந்தா என்ன ஆகும்? இந்த O minus எலக்ட்ரானை வாங்கிட்டு இந்த CH3 attack பண்ணி Cl minus release பண்ணிடும். ஸோ அப்போ ரிலீஸ் பண்ணா CH3O, இந்த CH3O இதோடது CH3. ஓகேவா? நமக்கு ஈதர் ஃபார்ம் ஆயிடுச்சு, டைமெத்தில் ஈத்தர் ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுவே இங்க பாருங்க, இது என்ன ஆகுது? எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டா this will become negative. So இந்த நெகட்டிவ் வந்துட்டு இங்க அட்டாக் பண்ணி Cl release பண்ணலாம். பேக் சைடு அட்டாக் தான் பண்ண முடியும். இங்கேயும் பேக் சைடு அட்டாக் தான், இங்கேயும் பேக் சைடு அட்டாக் தான். ஏன்? Chlorine have lone pair of electrons. Okay, so direct ஃப்ரண்ட்ல வந்து அட்டாக் பண்ண முடியாது, பேக் சைடு தான் அட்டாக் பண்ண முடியும். Cl அதுவாகவும் ரிலீஸ் ஆகாது. இன்கேஸ் Cl அதுவா ரிலீஸ் ஆனிச்சு அப்படின்னா we will get CH3 plus. CH3 plusனா என்னது? பிரைமரி கிடையாது, மெத்தில் கார்போகேட்டியான். மெத்தில் கார்போகேட்டியான் இருக்கிறதுலே அன்ஸ்டேபிள். அப்போ இது ஃபார்மே ஆகாது. அதனால தான் என்ன ஆகுது, நம்மளோட SN2 reaction is taking place. இங்கேயும் பாருங்க, இதுவும் பிரைமரியா தான். நம்மளோட carbocation CH3 plus is very very unstable. அப்ப இங்க என்ன ஆகுது, SN2 தான் ஃபாலோ பண்ணுது, பேக் சைடு அட்டாக் நடக்குது. ஸோ இதுதான் போயிட்டு அட்டாக் பண்ணுது. ஸோ இது பல்கியா இருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. பேக் சைடு அட்டாக் பண்ணும்போது இந்த குரூப் பல்கியா இருந்தா தான் பிரச்சனை. அப்ப என்ன ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகும்? Methyl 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 O CH3. ஓகேவா? ஸோ இந்த ரியாக்ஷன் மூலமா நம்ம செகண்டரி டெர்ஷரி பிரைமரி என்ன டைப் ஆஃப் நம்மளோட Ethers ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தது டீஹைட்ரேஷனை வந்துட்டு பிரைமரி மட்டும் தான் பண்ண முடியும். பட் இந்த ரியாக்ஷன்ல நம்ம செகண்டரி டெர்ஷரி எது வேணா ப்ரொடியூஸ் பண்ணலாம். அடுத்து இங்க பாருங்க. So this is taking up the electron, becoming negative, coming and attack this. So front attack பண்ணாலும் பிரச்சனை, பேக் சைடு அட்டாக் பண்ணாலும் பிரச்சனை. ஏன் பேக் சைடு பிரச்சனை? Because of the bulky group surrounding the carbon. ஓகேவா? நம்மளோட இந்த கார்பனை பல்கி குரூப் சரௌண்ட் பண்ணிருக்கு. ஸோ அப்போ இந்த ரியாக்ஷன் நடக்காது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணும்? Cl minus first release ஆயிரும். Cl minus first release ஆனிச்சு அப்படின்னா என்ன ஃபார்ம் ஆகுது நமக்கு? Methyl carbocation. Very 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 stable. Okay, so ரொம்ப ஸ்டேபிளா இருக்கனால மெத்தில் கார்போகேட்டியான் ஃபார்ம் ஆயிருது. அப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன ஆகுது? இந்த இடத்துல CH3 போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல டபுள் பாண்ட் ஃபார்ம் பண்றதை தவிர்த்து வேற ஆப்ஷன் இல்லை. ஓகேவா? இப்போ இதை வந்து அட்டாக் பண்ணலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா NaOH NaOCH3 can act as a base also. அப்ப என்ன பண்ணும்? இந்த ஹைட்ரஜனை எடுத்துரும். ஓகேவா? இந்த ஹைட்ரஜனை வாங்கிட்டு இந்த பாண்டை இங்க ஃபார்ம் பண்ண வச்சு this will form as a alkene. ஓகேவா? ஸோ அல்கீனா இது கன்வெர்ட் ஆயிருது. அப்போ இது என்ன ரியாக்ஷன்? இது elimination reaction. Elimination reaction, single bond double bond வந்தாலே என்னது? Elimination reaction. First SN1 follow பண்ற மாதிரி போய் கார்போகேட்டையன் ஸ்டெபிலிட்டி வச்சு அதுக்கப்புறம் எலிமினேஷன் வந்துட்டு ஃபார்ம் ஆயிருது. ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு வந்துட்டு NaOR primary secondary tertiary எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, SN2 தான் நடக்கும். அதுவே வந்துட்டு RX பிரைமரியா இருந்தால் மட்டும்தான் SN2, ஏன்னா பின்னாடி வந்து அட்டாக் பண்றப்போ பல்கி குரூப் இருக்கக்கூடாது. அடுத்து செகண்டரி டெர்ஷரியா இருந்துச்சு அப்படின்னா எலிமினேஷன் தான் நடக்கும். ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு நம்மளோட Preparation. நெக்ஸ்ட் வந்துட்டு Properties பார்க்கலாம். ஓகே, ஸோ ஒரு காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது என்னன்னா Properties. ஸோ ப்ராப்பர்ட்டிஸ்ல வந்துட்டு நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் ரியாக்ஷன் வரும். Carbon oxygen bond cleavage, carbon oxygen bond cleavage ஒன்று வரும். ரெண்டாவது என்ன வரும் அப்படின்னா எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன்ஸ். அவ்வளோதான், அவ்வளோ அதோடய முடிஞ்சிடும். Ethers சின்ன பார்ட்டு தான் Ethers. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கார்பன் ஆக்சிஜன் பாண்ட் கிளீவேஜ். ப்ராப்பர்ட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துட்டு கார்பன் ஆக்சிஜன் பாண்ட் வந்துட்டு க்ளீவ் ஆக போகுது. ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போற ரியேஜென்ட் என்ன அப்படின்னா HX. HXல என்னென்ன வேரியன்ஸ் இருக்கு? HF, HCl, HBr, HI. HF, HCl, HBr, HI. ஓகேவா? இதெல்லாம் தான் வந்துட்டு நம்மளோட ரியேஜென்ட்ஸ். இதுல ரியாக்டிவிட்டி பார்க்க போனோம் அப்படின்னா வந்துட்டு HI தான் இருக்கிறதுலே அதிகம், because bond is very long. ஓகேவா? இங்க எப்படி இருக்கும்? Hydrogen fluorine small, hydrogen chlorine கொஞ்சம் பெருசு, ஹைட்ரஜன் புரோமின் ரொம்ப பெருசு, அதை விட ஹைட்ரஜன் அயோடின் ரொம்ப பெருசு. So this bond is easy to break. So இது எலக்ட்ரானை வாங்கிட்டு ஐ மைனஸாக கன்வெர்ட் ஆகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்போ நமக்கு வந்துட்டு இந்த ரெண்டு தான் வந்துட்டு மெயின். ஓகேவா? இந்த ரெண்டு தான் நம்மளோட ரியேஜென்ட்டா இருக்கும். இது ரெண்டுமே வந்துட்டு ரியாக்ட் பண்ணாது இந்த ஈத்தர் நம்ம யூஸ் பண்ணும்போது. ஓகேவா? ஸோ ஈத்தர்ல இந்த HF HCl வந்துட்டு ரியாக்ட் பண்ணாது. These are not that much acidic. Okay, so these are not that much acidic as compared to the HBr and HI. So அப்போ வந்துட்டு என்ன ஆகுது? நம்ம யூஸ் பண்ண போறது HI தான் மேக்ஸிமமா இருக்கும். கான்சென்ட்ரேட்டட் HI இல்லைன்னா கான்சென்ட்ரேட்டட் HBr use பண்ண போறோம். ஓகேவா? ஸோ இந்த ரியேஜென்ட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஸோ கான்சென்ட்ரேட்டட் HI use பண்ணி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ ஜென்ரலி ஸ்பீக்கிங், ஜென்ரலா நமக்கு என்னென்ன இருக்கு? ROR இருக்கு, இன்னொன்று AROR இந்த மாதிரி ரெண்டு நம்மள்ட்ட இருக்கு. ஓகேவா? ARனா அரைல் ரிங், பென்சைன் ரிங் வரும், ஆக்சிஜன், அடுத்து R. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் நேம் இருக்கு. என்ன ஸ்பெஷல் நேம்? பென்சீன் ரிங்ல OCH3 இருந்தா அதோட பேர் என்னது? அனிசோல். ஓகேவா? இந்த நேம் வந்துட்டு அடிக்கடி இந்த Ethers சாப்டர் வந்துச்சுனாவே இந்த கொஸ்டின் நிறைய வரலாம். Okay, ROR. Okay, so RORல என்ன ஆகுது அப்படின்னா நம்ம HX போட போறோம், HIA போடுவோம். HI போட்டோம்னா இந்த லோன் பேர் என்ன பண்ணுதுன்னா போயிட்டு இந்த ஹைட்ரஜனை வாங்கிடும். ஸோ இந்த ஹைட்ரஜனை வாங்கினா ஹைட்ரஜன் என்ன பண்ணும்? எலக்ட்ரானை எடுத்துட்டு I மைனஸா கன்வெர்ட் பண்ணி விட்டுரும். So we will get R O R. இந்த ஆக்சிஜன்ல ஹைட்ரஜன் எக்ஸ்ட்ரா வந்துருது. So positive charge. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஃபார்ம் ஆன I minus comes and attacks at the back side. So இதை அட்டாக் பண்ணும்போது என்ன பண்ணுது அப்படின்னா attacks at the low substituted side. ஓகேவா? அட்டாக் பண்ணும்போது லோ சப்ஸ்டிடியூட்டட் சைட் தான் போகும், ஹை சப்ஸ்டிடியூட்டட் சைட் போகாது. ஏன்னா பல்கியா இருக்குல்ல, ரிப்பல் பண்ணும். அப்போ லோ சப்ஸ்டிடியூட்டட் சைட் தான் போகும். அப்போ என்ன ஆகுதுன்னா இதோட வேலன்சி அதிகமாயிட்டு இந்த பாண்டை உடைச்சு விட்டுரும். ஸோ இந்த பாண்டை உடைச்சு விட்டா என்ன ஆகும்? ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு இது ஆர் டேஷ்னு வச்சுக்கோங்க, ஆர் டேஷ் ஐ ஃபார்ம் ஆயிரும் பிளஸ் ROH. So இதுல என்ன ப்ராடக்ட் கிடைக்குது நமக்கு? அல்கைல் ஹாலைடும் ஆல்கஹாலும் கிடைக்குது. ஓகேவா? அல்கைல் ஹாலைடும் ஆல்கஹாலும் கிடைக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா CO bond cleavage. Okay, so இது ஓகே. இப்போ அயோடினை வச்சு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. இது நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்ப்போம் என்னன்ட்டு. அயோடின் எப்படி எப்படிலாம் வருது, என்னென்ன மாதிரி ரியேஜன்ஸ் ரியாக்டன்ட் வச்சு மாறப்போகுது அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? ஐ மைனஸ் எங்க அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொன்னோம்? Attacks at the low substituted side தான் அட்டாக் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? ஆனா இது வந்துட்டு எப்போ பாசிபிள் அப்படின்னா பிரைமரி அண்ட் செகண்டரியா இருக்கும் போது வந்துட்டு லோ சைட் தான் அட்டாக் பண்ணும். யார் பிரைமரி செகண்டரியா இருந்தா இந்த ROR பிரைமரியா செகண்டரி குரூப்ஸா இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு லோ சப்ஸ்டிடியூட்டட் சைட் பேக் இருக்கலையோ ஃப்ரண்ட்ல இருக்கோ அது பிரச்சனை இல்லை, எந்த சைடு இருக்கோ அந்த சைட் போகும். இதுவே I minus attacks at more substituted side. இது எப்ப நடக்கும்னா டெர்ஷரியா இருக்கும்போது மட்டும்தான். ஏன் டெர்ஷரியா இருக்கும்போது மட்டும் இது நடக்குது அப்படின்னா டெர்ஷரியா இருக்கும்போது இது ரிலீஸ் ஆகி போகுது இல்ல, இது ரிலீஸ் ஆகும்போது இந்த இடத்துல கார்போகேட்டியன் ஃபார்ம் ஆகும். இதை பார்ப்போம் எப்படி நடக்குதுன்ட்டு. ME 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 O CH3. இந்த இடத்துல வந்துட்டு H plus first வாங்கிருது. வாங்கிருச்சு அப்படின்னா ME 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 and this will become the OH plus CH3. So இந்த பாண்ட் வந்துட்டு தானா உடஞ்சா ஸ்டேபிளா அப்படின்னு பார்த்தா ஸ்டேபிள். இந்த இடத்துல இன்கேஸ் பிரைமரியா இருந்துச்சுன்னா இது ஸ்டேபிள் கிடையாது, தானா உடைய முடியாது. உடஞ்சிச்சு அப்படின்னா CH3 plus இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப அன்ஸ்டேபிள் கார்போகேட்டியன் ஃபார்ம் ஆகும், அப்போ உடையாது. இதுவும் என்ன ஃபாலோ பண்ணுது? SN2 mechanism தான், பேக் சைடு அட்டாக் தான். அப்போ இந்த ரியாக்ஷனும் வந்துட்டு is following SN2. But SN1 is possible. SN1 எப்போ பாசிபிள் அப்படின்னா if you are using the tertiary ether. Primary secondary ஈத்தரா இருந்தா என்னது? SN2. SN1 followed at the if Tertiary ether is provided. ஓகேவா? ஸோ இது கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா this bond is cleaving by itself. So cleave ஆனிச்சுன்னா என்ன ஆகும்? கார்பன் இதை சுற்றி methyl, methyl, methyl and positive charge. So tertiary carbocation is very very stable. அதனால என்ன பண்ணுதுன்னா I minus wait பண்ணும். இந்த பேக் சைட் போயிட்டு அட்டாக் பண்ண எதுவும் பண்ணாது. ஸோ வெயிட் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணும்? பிளஸ் I minus. இப்போ வரும் இந்த I minus வந்து அட்டாச் ஆகி we will get the C ME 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 I. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அல்கைல் ஹைலைட் கிடைக்கும். இது கூட வந்துட்டு ஒரு சின்ன ஆல்கஹால் குரூப் கிடைக்கும். இது வரைக்கும் பெரிய ஆல்கஹால் குரூப் தான் கிடைக்கணும். ஏன்னா வந்து ஸ்மால் சைட் தானே அட்டாக் பண்ணும் அயோடின். அப்போ இந்த குரூப் வந்து கண்டிப்பா பெரிய குரூப்பாக தான் இருக்க முடியும். அப்போ பெரிய ஆல்கஹால் தான் கிடைச்சிருக்கும். இந்த கேஸும் பிரைமரி அண்ட் செகண்டரி Ethers. ஓகேவா? இதே வந்து டெர்ஷரி ஈத்தர் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு பெரிய ஆல்கைல் ஹாலைடும் சின்ன ஆல்கஹால் குரூப்பும் கிடைக்குது. ஓகேவா? இதான் நம்மளோட டிஃப்ரென்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு இன்னொரு விஷயம் இதுனா என்னன்னா, நம்ம கான்சென்ட்ரேட்டட் ஹெச்ஐ யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா? இங்க கான்சென்ட்ரேட்டட் ஹெச்ஐ வந்துட்டு எக்ஸஸ்ல போட்டுட்டோம் அப்படின்னா திருப்ப நம்ம ரியாக்ஷன் மீடியம்ல வந்துட்டு ஆல்கஹால் பிரசன்ட் ஆயிருக்கா? இந்த ஆல்கஹால் கூட என்ன பண்ணும்னா ஐ மைனஸ் ஹெச்ஐ வந்துட்டு this will form RI. இந்த ரியாக்ஷன் ஞாபகம் இருக்கா? இந்த ரியாக்ஷன் வந்துட்டு ஹாலோ அல்கேன்ஸ் அண்ட் ஹாலோ அரீன்ஸ்ல வந்து Preparation ஆஃப் ஹாலோ அல்கேன்ல வரும். ஸோ ROX இருந்துச்சுன்னா அதில் ஹெச்ஐ போடும்போது RI வந்துட்டு ஃபார்ம் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு இந்த ரியாக்ஷன் நடக்குது when we are providing concentrated HI in excess mean. ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு ரியாக்ஷன். SN2 எப்போ ஃபாலோ ஆகுது அப்படின்னா பிரைமரி அண்ட் செகண்டரி ஈத்தராக இருக்கும்போது, SN1 follow ஆகுது எப்போ அப்படின்னா டெர்ஷரியாக இருக்கும்போது. Because carbocation இங்கே ஃபார்ம் ஆகுது ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கிறனால this is following SN1 mechanism and I minus அதுக்கப்புறம் வந்து அட்டாச் ஆகுது. ஸோ பிரைமரி அண்ட் செகண்டரியாக இருக்கும்போது அல்கைல் ஹாலைட் சின்னதாக இருக்கும், டெர்ஷரியாக இருக்கும்போது அல்கைல் ஹாலைட் பெருசாக இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன். அதுக்கு முன்னாடி அனிசோலுக்கு பார்ப்போம். Okay, so before that we have to see the anisole. அனிசோல்ல என்ன ரியாக்ஷன் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கணும். எந்த சைடு அட்டாக் பண்ணுது I minus. Okay, so அனிசோல்ல கார்போகேட்டையன் form ஆனிச்சுன்னா ஸ்டேபிளா, பென்சீன் ரிங்ல கார்போகேட்டையன் ஃபார்ம் ஆனா ஸ்டேபிளா அப்படின்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். ஓகே, ஸோ அதை யோசிச்சாலே will get the answer. So இதான் நம்மளோட அனிசோல். அனிசோல்ல O இருக்கு, CH3 இருக்கு. This have lone pair இங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம HI போடுறோம். HI போடும்போது ஹைட்ரஜன் எடுத்துட்டு I மைனஸை ப்ரொடியூஸ் பண்ணிடும். ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அப்படின்னா we will get this. Okay, O H plus CH3 இருக்கு. ஸோ இந்த பாண்ட் பிரேக் ஆகுமா, இந்த பாண்ட் பிரேக் ஆகுமா, அதான் நம்மளோட question. Okay, so I minus is coming. I minus வரும்போது என்ன பண்ணும், சின்ன சைட் போகுமா பெரிய சைட் போகுமான்ற ஒரு கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சின்ன சைடா பெரிய சைடா. ரெண்டாவது ஆங்கிள் எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, இந்த டபுள் பாண்ட், இந்த பாண்ட் வந்துட்டு என்ன கேரக்டர்ல இருக்கும், this will become phenoxide. Okay, so ஃபீனாக்சைட்னா என்ன அர்த்தம், இந்த இது போயிடுச்சு, CH3 போயிடுச்சுன்னா this will become phenoxide ion. So phenoxide ion is very very stable.
ஃபீனாக்சைடு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளா இருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த பாண்ட் வந்துட்டு பார்ஷியல் டபுள் பாண்ட் கேரக்டர் இதுக்கு வந்துரும். சரியா? So this will get partial double bond character. So இதுக்கு பார்ஷியல் டபுள் பாண்ட் கேரக்டர் வந்துறதுனால இந்த பாண்ட் உடைக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த பாண்ட் உடஞ்சிச்சுன்னா கார்போகேட்டையான் இன்கேஸ் ஃபார்ம் ஆனிச்சு, SN1 மெக்கானிசம்ல கார்போகேட்டையான் ஃபார்ம் ஆனிச்சுன்னா அதுவும் ஸ்டேபிள் தான். SN2ல வந்து அட்டாக் பண்ணும்போது ரெண்டு வழி இருக்குல்ல, ஒன்று SN1, ரெண்டாவது SN2. SN1 வந்துச்சுன்னா வந்துட்டு கார்போகேட்டையான் ஃபார்ம் ஆகணும், அது ரொம்ப ரொம்ப அன்ஸ்டேபிள். அரைய கார்போகேட்டையான் is really unstable. அடுத்து வந்துட்டு டபுள் பாண்ட் SN2வா இருந்துச்சுன்னா டபுள் பாண்ட் கேரக்டர் இருக்கிறனால பார்ஷியல் டபுள் பாண்ட் கேரக்டர் இருக்கு. ஸோ இந்த சைடு வந்து அட்டாக் பண்ணி பாண்டை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சிங்கிள் பாண்ட் உடைக்கிறது ஈஸி, டபுள் பாண்ட் கஷ்டம், ட்ரிபிள் பாண்ட் அதை விட கஷ்டம். ஓகேவா? ஸோ அப்படின்றப்போ வந்துட்டு என்ன ஆகுது, இந்த சைடு அட்டாக்கே பண்ண முடியாது. So we have no other option than attacking this CH3. So CH3 attack பண்ணா என்ன ப்ராடக்ட் கிடைக்குது? CH3I plus benzene ரிங்ல OH, அதுக்கு பேர் என்னது? ஃபீனால். ஓகேவா? ஸோ இங்கேயும் I minus எங்க போகுது? ஸ்மால் குரூப்க்கு தான் போகுது. So small alkyl halide is forming. ஓகேவா? இதான் வந்துட்டு CO bond cleavage. அனிசோல இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயமும் பார்க்கலாம். ஒன்று வந்துட்டு இந்த பல்கி குரூப், இதை கம்பேர் பண்ணும்போது இது பல்கி குரூப். ரெண்டாவது வந்துட்டு இது பெரிய குரூப்பாக கொடுத்துருந்தா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சா இது வந்துட்டு என்ன ஆகுது, நமக்கு இங்க பார்ஷியல் டபுள் பாண்ட் கேரக்டர் இருக்கிறனால இதை பிரேக் பண்றது கஷ்டம், இதை பிரேக் பண்றது easy. So always this side bond breaking is happening. ஓகேவா? Takes place. So next பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு electrophilic substitution reaction. So electrophilic சப்ஸ்டிடியூஷன்ல வந்து நமக்கு ஹாலஜினேஷன் இருக்கும், அடுத்து நைட்ரேஷன் இருக்கும், ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேஷன், அசைலேஷன், இந்த மூணு தான். எல்லாத்துலேயுமே இப்பயே சொல்லிடுறேன், எல்லாத்துலேயுமே மோனோ சப்ஸ்டிடியூஷன் தான் நடக்கும். Di substitution, sorry, tri substitution is not possible. So இது என்ன, எலக்ட்ரான் டொனேட்டிங் குரூப்பா எலக்ட்ரான் வித்ட்ராயிங் குரூப்பான்னு ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். அனிசோல தானே எல்லாமே நடக்க போகுது, அரோமேட்டிக் ரிங்ல தான் நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னது, நம்மளோட electrophilic substitution reaction. Okay, so electrophilic substitution reaction இதுல என்ன ஆகுது அப்படின்னா we are going to take the anisole only. OCH3. இதுட்ட lone pair இருக்கு. லோன் பேர் இருந்தா என்ன பண்ணும், ரிங்குக்குள்ள கொடுத்து எலக்ட்ரான் டென்சிட்டி ரிச் பண்ணும். ஸோ நெகட்டிவ் வந்துட்டு இங்கெல்லாம் வரும், ஆர்த்தோ பேரா பொசிஷன்ஸ்ல வந்துட்டு நெகட்டிவ் வரும், delta negative, delta negative, delta negative. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா this will acting as a electron donating group. அப்போ எலக்ட்ரோஃபைல் வந்துச்சு அப்படின்னா this will give the reaction. First வந்துட்டு halogenation, we are going to use Br2 in ethanoic acid. இந்த இடத்துல நம்ம வந்துட்டு Fe iron use பண்ணணும்னு அவசியம் கூட கிடையாது, because electron density அதிகமாக இருக்கனால ரிங்குக்குள்ள அதுவே கொடுத்துரும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா மோனோ சப்ஸ்டிடியூஷன் OCH3 அங்கேயே இருக்கு, அந்த பாண்ட்லாம் உடையாது. ஒன்னு ஆர்த்தோல வரும், இன்னொன்னு பேரால வரும். ஏன்? Because We are getting Br plus from here. Br bond Br னு இருக்கா? ஒன்னு எலக்ட்ரானை எடுத்துடும், Br plus நமக்கு ஃபார்ம் ஆகும். இப்போ Br plus வந்துட்டு நெகட்டிவ் இருக்கிற இடத்துல தானே வர முடியும். நெகட்டிவ் எங்கெங்க இருக்கு? ஆர்த்தோ பொசிஷனே பேரா பொசிஷனே இருக்கு. ஓகே, ஸோ அப்போ வந்துட்டு பேரால இருக்கிறது தான் மேஜர். ஏன்னா ரிப்பல்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. இதுல வர எல்லா ப்ராடக்ட்லயுமே para is major than ortho. ஓகேவா? இது வந்துட்டு ஹாலோஜினேஷன், இது ஹாலோஜினேஷன், இது நைட்ரேஷன். அடுத்து நைட்ரேஷன் என்ன யூஸ் பண்ணணும்? Concentrated H2SO4 plus concentrated, next என்னது? Concentrated HNO3. ஓகேவா? Con H2SO4 con HNO3 use பண்ணணும். இந்த இடத்துல என்ன நமக்கு கிடைக்க போகுது? NO2 plus கிடைக்க போகுது. இங்கேயுமே என்னது? ஆர்த்தோ அண்ட் பேரா ப்ராடக்ட் தான். OCH3 அது கூட NO2 ஆர்த்தோல இருக்கு பிளஸ் OCH3 அது கூட NO2 பேரால இருக்கு. ஓகே, ஸோ இங்கேயுமே என்ன மேஜர் அப்படின்னா பேரா தான் மேஜர். பேரா தான் மேஜர்னா என்ன அர்த்தம், என்ன reason? Repulsion is very very less. Okay, so Friedel Craft acylation and alkylation. இது அசைலேஷன், இது அல்கைலேஷன். ஸோ இங்க என்ன ரியேஜென்ட் அப்படின்னா RX use பண்ண போறோம், RX use பண்ண போறோம். இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா RC double bond OCl use பண்ண போறோம். ஓகேவா? ரெண்டு இடத்துலயுமே வந்துட்டு anhydrous AlCl3 which is a Lewis acid என்ன பண்ணும்னா இந்த ஹாலோஜனை இது வாங்கிக்கும். ஓகேவா? இந்த ஹாலோஜனை இது வாங்கிக்கும். வாங்கிக்கிச்சுன்னா நமக்கு எலக்ட்ரோஃபைல் அவைலபிளா இருக்கும்ல. இங்கே என்ன ஆகுது? ரெண்டுத்துலயுமே ஆர்த்தோ அண்ட் பேரா ப்ராடக்ட்ஸ் வருது. OCH3 R இந்த இடத்துல, அடுத்து இன்னொரு இடத்துல என்ன ஆகும்? OCH3 பேரால R. இது அல்கைலேஷன். ஓகேவா? அல்கைல் குரூப் மட்டும் அட்டாச் ஆகுது. அடுத்து acylation product OCH3 C double bond OR. இது என்னது? அசைல் குரூப் அட்டாச் ஆயிருக்கு ஆர்த்தோ பொசிஷன்ல. இன்னொன்று அசைல் குரூப் பேரா பொசிஷன்ல அட்டாச் ஆகும். OCH3 C double bond OR. ஓகேவா? பேரா பொசிஷன்ல அசைல் குரூப். ஓகே, ஸோ இங்கேயும் para is stable, para is stable. Okay, major not stable, major stable சொல்லிக்கலாம், மேஜரும் சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் இது மட்டும் தான். ஒன்று ஹாலோஜினேஷன், நைட்ரேஷன், அசைலேஷன், அல்கைலேஷன், இந்த நாலு ரியாக்ஷன் தான் இருக்கு. ஸோ இதோட நம்மளோட Ethers Chapter வந்துட்டு முடியுது. Okay, thank you.